சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 119வது திருப்பதிகம், பண் செவ்வழி, தலம் திருநாகேச்சுரம். திருச்சிற்றம்பலம். தழை கொள் சந்தும் அகிலும் மயிர்பீலியும் சாதியின் பழமும் உந்தி புனல் பாய் பழங்காவிரி தென்கரை நழுவியில் வானோர் தொழ நல்கு சீர்மல்கு நாகேச்சுரத்து அழகர் பாதம் தொழுதேத்த வல்லார்க்கு அழகு ஆகுமே. பெண்ணோர் பாகம் அடைய சடையில் புனல் பேணிய வண்ணமான பெருமான் மருவும் இடம் மண்ணுளார் நன்னி நாளும் தொழுது ஏத்தி நன்கு எய்தும் நாகேச்சுரம் கண்ணினால் காணவல்லார் அவர் கண் உடையார்களே. குறவர் கொல்லை புனம் கொள்ளை கொண்டும் மணிகுளவு நீர் பறவை ஆலப் பறக்கும் பழங்காவிரி தென்கரை நரவம் நாறும் பொழில் சூழ்ந்து அழகாய நாகேச்சுரத்து இறைவர் பாதம் தொழுது ஏத்த வல்லார்க்கு இடரில்லையே. கூசம் நோக்காது முன் சொன்ன பொய் கொடுவினை குற்றமும் நாசமாக்கும் மனத்தார்கள் வந்து ஆடும் நாகேச்சுரம் தேசம் ஆக்கும் திருக்கோயிலா கொண்ட செல்வன் கழல் நேசமாக்கும் திறத்தார் அறத்தார் நெறிபாலரே. வம்பு நாறும் மலரும் மலை பண்டமும் கொண்டு நீர் பைம்பொன் வாரிக் கொழிக்கும் பழங்காவிரி தென்கரை நம்பன் நாளும் அமர்கின்ற நாகேச்சுரம் நன்னுவார் உம்பர்வானோர் தொழச் சென்று உடனாவதும் உண்மையே. காளமேகம் நிறக்காலனோடு அந்தகன் கருடனும் நீலமாய் நின்று எய்த காமனும் பட்டன நினைவுரின் நாளும் நாதன் அமர்கின்ற நாகேச்சுரம் நன்னுவார் கோளும் நாளும் தீயவேனும் நன்காம் குறிகொண்மினே. வேயுதிர் முத்தொடு மத்த யானை மறுப்பும் விராய் பாய்புனல் வந்தலைக்கும் பழங்காவிரி தென்கரை ஞாயிறும் திங்களும் கூடி வந்து ஆடும் நாகேச்சுரம் மேயவன் தன் அடிபோற்றி என்பார் வினை வீடுமே. இலங்கை வேந்தன் சிரம்பத்து இரட்டி எழில் தோள்களும் மலங்கி வீழம் மலையாள் அடர்த்தான் இடம் மல்கிய நலம் கொள் சிந்தையார் நாள்தோறும் நன்னும் நாகேச்சுரம் வளம் கொள் சிந்தையுடையார் இடராயின மாயுமே. கரியமாலும் அயனும் அடியும் அடியும் முடி காண்பொணா எரியது ஆகி நிமிர்ந்தான் அமரும் இடம் ஈண்டு காவிரியின் நீர் வந்து அலைக்கும் கரைமேவும் நாகேச்சுரம் பிரிவிலாத வடியார்கள் வானில் பிரியார்களே. தட்டுடுக்கி உரிதூக்கிய கையினர் சாக்கியர் கட்டுரைக்கும் மொழி கொள்ளேலும் வெள்ளில்லம் காட்டு இடை நட்டிருள் கண்ணடமாடிய நாதன் நாகேச்சுரம் மட்டிருக்கும் மலரிட்டு அடிவீழ்வது வாய்மையே. கந்தம் நாறும் புனல் காவிரி தென்கரை கண்ணுதல் நந்தி சேரும் திருநாகேச்சுரத்தின் மேல் ஞான சம்பந்தன் நாவில் பணுவல் இவை பத்தும் வல்லார்கள் போய் எந்தை ஈசன் இருக்கும் உலகு எய்த வல்லார்களே. திருச்சிற்றம்பலம். அம்மை பிறையணி நுதலால் உடனுறை சுவாமி நாகேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.